ஒதுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கின்றது. இதை மட்டும் நாங்கள் மறக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், இங்கே பெரியோர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் பல பல அஹ், காரியங்களை முன்னெடுத்தும் அவைகள் நிறைவேற்றப்படவில்லை. நாங்கள் இளைஞராக இருந்த காலத்தில் இந்த கலையரங்கத்தை கட்டினோம். அதுக்கு பிற்பாடு பல சமூக சேவைகள் எடுத்தோம், குப்பைகளை வைக்கிறோம். திரு சந்திரன் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார். அவருடைய முயற்சியால் ஓரளவு சுகாதார முறையாக வாழக்கூடியது. அல்லது போனால் இறப்புகளில் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஆனால் இந்த இறப்புகளை எல்லாம் செய்வதற்கு அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்யவில்லை. எங்களுடைய மக்கள் தான் எங்களுடைய நாட்டுக்காக உதவி செய்தார் என்பதை மறக்க முடியாது. மீண்டும் இங்கே பல பிரச்சனைகள் உள்ளது. சீனோர் ஃபேக்டரி உள்ளது, ஆனால் இங்கே வளர்ச்சியை காணப்படவில்லை. சீனோர் ஃபேக்டரி வரு வருவதற்கு அஹ், காரணமாக இருந்தவர்கள் இந்த ஊர் மக்கள் தான். ஏனென்று சொன்னால் சீனோர் ஃபேக்டரி இருக்கிற இடத்துல பாடசாலை அமைய வேணும் என்ற ஒரு கருத்து இருந்தது, படிக்க வேணும் என்ற கருத்து இருந்தது. அதை வற்புறுத்தி அந்த இடத்துல அஹ், சென்ட் ஜேம்ஸ் மகாவித்தியாலயத்துக்கு மாற்றி அஹ், மாற்றி விளையாட்டு அரங்கம் கூட அமைக்க வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்பினார்கள், அந்த உள்ள பெரியோர்கள் விரும்பினார்கள். ஆனால் அது நிறைவேற்றப்படாமல் போயிட்டு. ஆனால் அதுக்கு பதிலாக சீனோ தொழிற்சாலை இங்கே நிறுவது என்று சொல்லி சொன்னால் ஜிவிபி அந்த நேரத்தில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த ஜனவேகம் பத்திரிகையில் எழுதினார்கள், ஒரே ஒரு கருத்தை மட்டும்தான் நீங்கள் உங்களால் முடியும், இதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னார்கள். அதன்படி நாங்கள் சொன்னோம், எங்களுடைய இடத்துல சீரோ ஃபேக்டரி வருவதாக இருந்தால் இந்த கிராமத்தினுடைய மக்கள் ஐம்பது வீதம் அவர்களுக்கு வேலை நிரந்தரமாக கொடுப்போம் என்று சொல்லியிருக்கப்படுது. அதுவும் மிக முக்கியமான விஷயம். அந்த ஆலோசனை வழங்கியவர் அந்த வழங்கினவர்கள் எங்களுடைய ஜேவிபி உறுப்பினர் ஐயா அவர்கள் உதவி செய்தார்கள், மறைமுகமாக உதவி செய்தார்கள். இந்த கிராமத்தில் ப- பாடசாலை மாணவர்களுடைய கல்வி இல்லாமல் போகிறது. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு தொழிற்சாலை அமைகிறது. அந்த தொழிற்சாலையும் அவர்களுக்கு வேலை கொடுக்க மு- வேலை எடுக்க மு- வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் அது வ- வாரத்தில் அர்த்தமில்லை என்றுதான் சொன்னார். அதே மாதிரியாக மைதானம் உண்டு. இந்த மைதானம் எடுக்கப்பட்ட பாட்டு மாணவர்களுக்கு தான் தெரியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மைதானம் கூட அப்போ இருந்த மினிஸ்டர் கோப்பைக்கடுவார நாலு ஏக்கர் காணியில் ரெண்டு ஏக்கர் காணியை பிரித்து தந்தவர்கள். அப்போ அதுக்கு பிற்பாடு எந்த விதமான அபிவிருத்தியும் ஏற்படவில்லை. எங்களுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள், வினோதமானவர்கள் இருக்கிறார்கள், பந்தாட்டம் ஆடக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த கிராமத்துக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. இந்த இடம் கூட ஒரு கலாச்சார மண்டபம் இருக்கின்றது. இதற்கு மேலே ஒரு கட்டடத்தை கட்டி, அதாவது இளைஞர் வந்து பிழையான வழியில போகாத முறைக்கு அவர்களுக்கான ஐசிடி தொழில் ஐசிடி தொழில்நுட்பமோ அல்லது போனால் பேட்மிண்டனோ விளையாட்டோ இருந்தால் அவர்கள் இங்கே இருந்து படித்த வேற ஒரு அஹ், வேற ஒரு அஹ், இட வேற ஒரு செயல்களுக்கு போகாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதையும் எங்களுடைய அமைச்சர்கள் அஹ், நேரில் பார்த்து பார்த்திருக்கிறீர்கள். இந்த கட்டடத்துக்கு மேலாக பத்து வருஷத்துக்கு மேலாக கட்டடம் கட்டாமல் இருக்கின்றது. அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுத்தால் இங்கிருந்த கிராமத்து மக்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அஹ், அவர்கள் படித்து படித்தும் படித்தும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை. அரசியல் செல்வாக்கில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். திறமையானவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு எங்கே போனாலும் வேலை கொடுப்பதில்லை. அது என்னவோ தெரியலை. அது அரசியல் செல்வாக்கு பாதிக்கப்படுகிறார்கள் இல்லை, அவருடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது, படிக்காமல் இருக்கிறார். ஆனால் இப்பொழுது பார்த்தால் பிள்ளைகள் எல்லாம் நன்றாக படிக்கிறார்கள். முதல் இங்கே இந்த கிராமத்தில் நாலு லோயர், ஒரு கலாநிதி இப்போ கூட போன வருஷத்தில் வந்திருக்கிறார். வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் கல்வியில் முன்னேறுவார்கள். அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த அரசாங்கம் திட்டமாக கூறிக்கொண்டு அடுத்ததாக என்னுடைய இடத்தில் அதிகம் பேச நேர நேரத்தை கருத்தில் கொண்டு அதிகம் கருத்துக்களை முன்வையாமல் நடைமுறையான ஒரு கருத்துக்களை திரு குமரன் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன் சமர்ப்பிப்பார்.
இங்கே வருகை தந்திருக்கும் குருநகர் வாழ் மக்களுக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இன்றைய தினம் மீனவ சமுதாயம் என்ற ரீதியில் இரவு நேரங்களில் தான் தொழிலுக்கு செல்வதால் இங்கே பெருமளவு வரவில்லை. ஆனாலும் இந்த இடத்தில் இருப்பவர்கள் பல நண்பர்களை கொண்டவர்கள். இங்கே தெரிவிக்கப்படும் கருத்துக்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து மேலும் இதை விரிவுபடுத்தி நாங்கள் ஒரு திசையில் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எமது அரசாங்கம் பொறுப்பெடுத்து கிட்டத்தட்ட ஜனாதிபதி பொறுப்பெடுத்து ஆறு மாதம் ஆகிறது. நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் யாரும் நினைத்திருக்க முடியாத வாக்குகளை வடபகுதி மக்களும் பாரிய அளவில் நம்பிக்கையில் இந்த பிரதேசத்தில் எமது நாட்டின் ஜனாதிபதி கூறினார், நான் மாயாஜால வித்தைக்காரன் இல்லை. உண்மையாகவே இதுக்கு முதல் இந்த தேர்தல்களை எடுத்து பார்த்தால் பிரதேச தேர்தலிலிருந்து மாநகர சபை தேர்தலில் இருந்து தான் தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தல்கள், ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெற்றன. ஆனால் இம்முறை மாறி நடந்தது. ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பாராளுமன்ற தேர்தல், பிரதேச சபை தேர்தல். நாங்கள் ஒன்றை நினைக்கின்றோம், தனி ஒருவரால் இந்த நாட்டை மாற்றம் செய்ய முடியாது, அனுரத்தோழரால் மட்டும் நாட்டை மாற்ற முடியாது. அதை பல இடம் அவர் கூறியிருக்கிறார். விழிப்புணர்வை அடைய வேண்டும் மக்களை. இவ்வாறான சிறிய கூட்டங்களை செய்வதனூடாக இந்த மக்களை விழிப்படைய செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்று எமது அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை நிமித்தமாக இன்று தேர்தல் ஒன்று வரப்போகிறது.
இயற்கை அண்மையுடைய பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் இந்த மாநகர சபையினுடைய வேட்பாளர்கள், இங்கே வந்திருக்கின்ற வாக்காளர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். அஹ், குருநகர் என்பது பொதுவாக மீன்பிடி சார்ந்து பலராலும் அறியப்பட்ட ஒரு கிராமம். அதனை தாண்டி விளையாட்டுத்துறை சார்ந்தும் பலராலும் அறியப்பட்ட ஒரு கிராமம். அதனை தாண்டி அதற்கென்று ஒரு கலை இருப்பது தொடர்பாக நான் நிறையவே ஆய்வு செய்திருக்கின்றேன். உங்களில் பல மூத்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், பெண்மோடி கூத்து என்பது யாழ்ப்பாணத்தில் முதல் முதலாக உருவாக்கப்பட்டது குருநகரில் தான். குருநகரில் இருந்த முன்னைய மத போதகர், அதாவது பாஸ்டர் ஒருவரால் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த கூத்து குருநகரை முன்னைய காலங்களில் ஏனைய பிரதேசங்கள் வரை கொண்டு சென்றிருந்த ஒரு கூத்து. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்தில் வந்த குருநகர் கிராமம் இன்றைக்கு பல்வேறு வகையான அபிவிருத்திகளை எதிர்நோக்கி இருக்கின்ற அதே நேரம் சில பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து கொண்டிருப்பது ஒரு உள்ளூராட்சி மட்ட ரீதியிலே முதன்மையாக கவனிக்கப்பட வேண்டிய தேவை இருப்பதனை எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றது. அதில் மிக முக்கியமானது இந்த மலசல கூட கழிவுகளினுடைய முகாமைத்துவம் என்பது குருநகரை பொறுத்தவரையில் மிக முக்கியமானது. இங்கு வீடுகள் மிக நெருக்கமாக இருக்கின்ற நிலையிலே இந்த மலசல குழிகள் குடிநீரோடு கலப்பதன் காரணமாகவும் கடலோடு கலப்பதன் காரணமாகவும் ஏற்படக்கூடிய ஆபத்து என்பது எங்களுக்கு மட்டுமல்ல அடுத்த சந்ததிக்கும் மிக பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது பலருக்கு தெரியும். இந்த வகையில் இங்கே இருக்கின்ற இந்த மலசல கூட கழிவுகளை ஒழுங்கமைக்கப்பட்ட, அதாவது கிளஸ்டர் பேஸ்ட் சொல்யூஷன் என்று சொல்லுவோம், கட்டமைக்கப்பட்ட முறையினூடாக பல இடங்களில் ஒன்று திரட்டி அதனை தண்ணியோடு கலப்பதற்கு, கடலோடு அல்லது நிலத்தடி நீரோடு கலக்க விடாமலான ஒரு தூய்மையாக்கல் செயற்பாட்டை மேற்கொள்வதற்கான திட்டம் ஏற்கனவே வரையப்பட்டிருக்கின்றது. அந்த திட்டத்தினை நிச்சயமாக இந்த குருநகர் மக்களுக்கு முதலாவதாக செய்ய வேண்டும். அதனை நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்திலே வாக்குறுதி அளிக்கின்றோம். அது நிச்சயமாக செய்யப்படும். ஏனென்றால் இங்கே தெரியும் உங்களுக்கு, சில வீடுகளில் வீட்டின் படியோடையே குழாய் கிணறு இருக்கும், வீட்டோடையே கிணறு இருக்கும், அதுக்கு பக்கத்திலேயே டொய்லெட் பிட் இருக்கும். அப்ப அதை நாங்கள் ஒரு காலமும் பிழை என்று சொல்லிடாது. ஏனென்றால் இங்கே இருக்கிற தொழிலின் அடிப்படையில், மக்கள் அடர்த்தியின் அடிப்படையில், மக்களின் வாழ்வியல் அப்படித்தான் இருக்குது. இப்ப நாங்கள் வந்து என்ன செய்ய வேணும், அதை முகாமை செய்வதற்குரிய வேலையை தான் செய்ய வேணும். அந்த வகையில் இது முதலாவதாக உங்களுக்கு செய்து தரப்படும் என்றதனை நாங்கள் இந்த இடத்துல உறுதியளிக்கிறோம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், யாழ்ப்பாண மாநகரத்தில் ஏற்படுகின்ற அத்தனை வெள்ளங்களும் பெரும்பாலும் கடலை கலக்கிறதுல மிக முக்கியமான ரெண்டு வாய்க்கால்கள் குருநகருக்குள்ளால போகுது. இந்த ரெண்டு வாய்க்கால்களுக்குள்ளையும் நீர் சரியான வகையில செல்லாத இடத்துல குருநகர் பிரதேசம் முழுவதுமே வெள்ளத்துக்கு உட்படுகின்ற ஒரு தன்மை இருக்குது இருக்குது தானே. மழை காலத்துல வெள்ள பிரச்சனை ஒன்று இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாழ்ப்பாணத்தினுடைய மைய நகரத்தில இருந்து சரியான ஒரு வடிகால் அமைப்பு இதுவரையும் செய்து முடிக்கப்பட்டிருக்கே இல்லை. அது நிச்சயமாக உண்மை. சும்மா மரங்களை வெட்டி துப்புரவாகி இருக்குதே ஒழிய சரியான ஆழமாக்கல் மேற்கொள்ளப்படையில. மற்றது கடற்தொழில் செய்கிற உங்களுக்கு என்ன விட நல்லா தெரியும், இப்ப கடல் மட்டம் உயர்ந்திருக்கு, கடல் மட்டம் உயர்ந்திருக்கு. அப்ப எங்கட இந்த வாய்க்காலால தண்ணி போய் கடலுக்கு தானா ஊறுறதுன்றது மிகப்பெரிய சவாலான விடயம். அந்த வகையில இந்த ஏழு வாய்க்கால்களிலேயும் கடற்கரை ஓரங்களில துரிசுகள் நிறுவி அதுல இருந்து மோட்டார் மூலமாக மழை காலங்களில தண்ணியை கடலுக்குள்ளே அனுப்புறதற்கான செயற்திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. அதனால அதிகமாக பயனடைய போகின்றவர்களாக இந்த குருநகர் சார்ந்த கடற்தொழில் மேற்கொள்கின்றவர்கள்.
முறையாக நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து வந்தது பிரதி அமைச்சர் என்ற முறையில் உங்களோட பிரதேசத்துக்கு வந்திருக்கிறது வந்து எனக்கு உண்மையான சந்தர்ப்பம் சந்திக்கிறது.
මීට කලින් ඇවිල්ලා තියෙන සංචාරකයෙක් විදියට වතාවට.
இது இதுக்கு முதல் நான் இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கிறது ஒரு சுற்றுலா சுற்றுலாவாகத்தான் உங்களை இந்த பிரதேசத்தை வந்து பார்வையிடுவதற்கு.
මේ පාර ආවේ මේ තියෙන ලොකු ආර්ථික ශක්තියක් ගැන අධ්‍යයනයක් කරන්න.
ஆனால் இந்த முறை வந்தது இங்கே இருக்கிற பாரிய பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக பார்வையிடுவதற்கு.
මන්ත්‍රීතුමාගෙන් අවසරයි. ඒ වගේම පක්ෂයේ දේශපාලන සහෝදරයන්ගෙන් සහ අපේ ජනතාව ඔබගෙන් අවසරයි. මට විනාඩි පහළොවක් විතර කතා කරන්න අවස්ථාවක් දෙන්න.
இங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரதானிகள் மற்றும் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனக்கு ஒரு பதினைந்து நிமிடங்கள் கதைக்கிறதுக்கு வாக்களிப்பதற்காக நன்றி கேட்கிறேன்.
අපේ ජීවිත වගේම අපේ රටත් අනෙක් ලෝක රටවල් වලට සාපේක්ෂව බංකොලොත් වෙලා තියෙනවා.
எங்கட இந்த நாடும் வந்து எங்கட வாழ்க்கை வாழ்க்கையும் வந்து மற்ற இடங்களை போல இல்லாமல் ஒரு வித்தியாசமான முறையில் காணப்பட்டு கொண்டிருக்குது.
ඒකට හේතුව තමයි රටක් දියුණු කරන්න අවශ්‍ය කරන දේවල් මීට කලින් හිටපු දේශපාලඥයෝ කරපු නැති.
இங்கே இருக்கிற இது இதுக்கு முதல் இருந்த மற்ற ஆட்சியாளர்கள் எங்கட நாட்டை வளப்படுத்தக்கூடிய முறையில் தங்களோட பயணத்தை முன்னெடுத்து கொள்ளாததான் இதுக்கு பாரிய காரணமாக இருக்குது.
අපි කිසිම රටකට දෙවෙනි නැති රටක්. Uh, we are not second to any country.
நாங்கள் வந்து எந்த ஒரு நாட்டிற்கும் இரண்டாம் பட்சமான நாடு அல்ல.
හොඳ පසක් තියෙනවා.
எங்களோட நல்ல ஒரு வளமான காணப்படுது.
උතුරේ හොඳ රතු පසක් තියෙනවා.
இங்கே வந்து வடக்கில் வந்து நல்ல ஒரு சிவத்த மண் பூமி காணப்படுது,
මුහුද තියෙනවා.
கடல் வளம் காணப்படுது, தண்ணி இருக்குது,
වතුර තියෙනවා. හොඳ ජනතාවක් ඉන්නවා. බුද්ධිමත් ජනතාවක්.
புத்திசாலிகளான நிறைய மக்கள் வடக்கில் வாழ்கிறார்கள்.
වංචාව දූෂණය නිසා මේ රට බංකොලොත් වෙලා.
ஊழல்கள் நிறைந்திருப்பதால இந்த நாடு வந்து அகல பாதாளத்தில் வந்து விழுந்திருக்குது.
ඒ වගේම මේ රටේ බලය තිබ්බේ එක කණ්ඩායමක් යටතේ, ඒ අය දූෂිතයි.
இங்கே இருந்த நாட் இந்த நாட்டினுடைய பலம் இருந்தது ஒரு குறிப்பிட்ட அணியினருக்கு மட்டும்தான். அவர்கள் வந்து முழுமையான ஊழல்வாதிகளாக இருந்தார்கள்.
පළවෙනි වතාවට ඔයගොල්ලෝගේ මන්ත්‍රීතුමා, නගර සභා අපේක්ෂකතුමා, මම වගේ සාමාන්‍ය මිනිස්සු මේ රටේ බලයට පත් වුණේ ජනතාව නිසා.
இந்த மக்களுடைய இந்த சப்போர்ட்டால தான் வந்து இங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி, இங்கே இருக்கிற மற்ற தலைவர்கள் மாதிரி, என்ன மாதிரியான சாதாரண மக்கள் வந்து பலத்திற்கு வந்திருக்குது.
අපි දේශපාලනයට එන්න හිතන් හිටපු අය නෙමෙයි.
நாங்கள் வந்து அரசியலுக்கு வர வேணும் என்று நினைச்சிருந்தவர்கள் அல்ல.
ඒත් අපේ ළමයින්ට ජීවත් වෙන්න රටක් ඕන.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு வாழ்வதற்கான நாடு வேணும்.
පළවෙනි වතාවට උතුර දකුණ නැගෙනහිර මධ්‍ය මකන්තරය ඔක්කොම එක පක්ෂයකට ඡන්ද දුන්නා.
முதன் முறையாக வடக்கு, தெற்கு, கிழக்கு, மத்திய மலைநாடு அனைவரும் இணைந்து ஒரு கட்சிக்கு வந்து வாக்களித்திருந்தார்கள்.
ඕගොල්ලෝ හිතන්නේ ඇයි?
உங்களுக்கு தெரியுமா ஏன் என்று?
ඇයි එහෙම උනේ?
ஏன் அப்படி ஒரு இதுக்கு வாக்களித்தார்கள் ஒரு கட்சிக்கு?
වෙනසක් වෙන්න.
மாற்றம் வர வேண்டும் என்றார்.
මීට කලින් අපිව පාලනය කරේ ජාති විදියට, කුල විදියට, ධනය, බලය, පළාත් විදියට බෙදලා.
இதற்கு முதல் ஆட்சியாளர்கள் எங்களை குலம் அடிப்படையில், சாதி அடிப்படையில், இன அடிப்படையில், பணக்காரர் வர்க்கம் அடிப்படையில் பிரித்து ஆட்சி செய்திருந்தார்கள்.
උතුරෙන් දුප්පත් මිනිස්සු ඉන්නවා, දකුණෙන් දුප්පත් මිනිස්සු.
வடக்கிலேயும் கஷ்டப்பட்ட ஏழைகள் இருக்கிறார்கள், தெற்கிலேயும் அது மாதிரியான ஏழைகள் இருக்கிறார்கள்.
උතුරේ දරුවන්ටත් ඉස්කෝලේ හොඳ නෑ, දකුණේ දරුවන්ටත් ඉස්කෝලේ හොඳ නෑ.
வடக்கு மாணவர்களுக்கான பாடசாலைகளும் நல்லதாக இல்லை, தெற்கில் உள்ள மாணவர்களுக்கான பாடசாலைகளும் நல்லதாக அமையவில்லை.
උතුරෙත් ව්‍යාපාර කරන්න බෑ, දකුණෙත් ව්‍යාපාර කරන්න බෑ.
வடக்கிலும் வந்து வியாபார முயற்சிகளை முன்னெடுக்க முடியவில்லை, தெற்கிலும் வந்து அதே போல வியாபார முயற்சிகளை முன்னெடுக்க முடியவில்லை.
ඒගොල්ලෝ කිව්වා අපි උතුරේ හින්දා අපිට බැරි දේශපාලනය නිසා කියලා. උතුරේ දේශපාලනය අපිව මුලා කරා.
அது வடக்கில் இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து சொன்னார்கள், நாங்கள் வடக்கில் இருப்பவர்களால் இருப்பதால் தான் எங்களுக்கு இந்த வியாபார முயற்சிகளை முன்னெடுக்க முடியாமல் இருக்குது என்று சொல்லி தங்கள் அரசியலை முன்னெடுத்தார்கள்.
දකුණේ අයට බොරු කිව්වා උතුරේ යුද්ධයක් තියෙන හින්දා මේ හදන්න බෑ, ඒක හින්දා දුප්පත්.
தெற்கிலே இருந்து போய் சொன்னார்கள், வடக்கில யுத்தம் இருந்ததால தான் அவர்களை முன்னேற்ற முடியாமல் இருக்குது, அதால தான் அவர்கள் கஷ்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி.
දෙපැත්තටම බොරු කියලා මේගොල්ලෝ දියුණු වුණා.
ரெண்டு பக்கமும் பொய்யை சொல்லி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையை கட்டியெழுப்பினார்கள்.
දකුණේ මිනිස්සුත් රට ගියා, උතුරේ මිනිස්සුත් රට ගියා.
தெற்கில் இருந்தவர்களும் வெளிநாடு சென்றார்கள், வடக்கில் இருந்தவர்களும் வெளிநாடு சென்றார்கள்.
මේකේ ජීවත් වෙන්න බැරි කරා.
இந்த நாட்டில் வாழ்வதற்கான நடைமுறை இல்லாமல் ஒழித்ததானால்.
හැබැයි අපි ආර්ථිකය හැදුවොත්,
ஆனால் நாங்கள் வந்து எங்களோட பொருளாதாரத்தை கட்டியெழுப்போம்.
ඒ අවස්ථා ජනතාවට දුන්නොත්
அந்த மக்களுக்கு இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கினால்
අපිට එක රටක් වගේ ජීවත් වෙන්න පුළුවන්.
நாங்கள் இந்த நாட்டில் ஒரு நாடாக வாழ்ந்து வாழ முடியும்.
උතුරේ විශේෂ අවස්ථා අවස් උතුරේ විශේෂ ව්‍යාපාරික අවස්ථා අපි දැන් හඳුනාගෙන තියෙනවා.
வடக்கில் வந்து விசேஷமான சில வியாபார முறைகளை வந்து நாங்கள் கண்டிருக்கிறோம்.
සංචාරක ව්‍යාපාරයේ ලොකු විභවයක්
சுற்றுலா தொடர்பான ஒரு தொழில்முறை வந்து இங்கே சரியான முதன்மையாக காணப்படுகிறது.
කෘෂි කර්මාන්තයේ මෙහි වගා කෙරුවට අගය එකතු වෙන්නේ දකුණු පළාතේ. ඒ නිසා අගය එකතු කරන කර්මාන්ත මෙහෙට එන්න ඕනේ.
இங்கே வந்து நாங்கள் உற்பத்திகளை ஏற்படுத்தி கொண்டால் வியாபார உற்பத்திகள் வந்து கூட இங்கிருந்து தெற்கு நோக்கு தான் போகிறதா இருக்குது. ஆனால் இங்கேயே வந்து தெற்கிலிருந்து வந்து வியாபாரத்தை வந்து இங்கேயும் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கே உருவாக்கப்பட வேண்டும்.
මෙහි කිරි ටිකත් පහළට යනවා, මෙහි මාළු ටිකත් පහළට යනවා. කිරි මාළු දෙකම ප්‍රොසෙස් වෙන්නේ පල්ලෙහා. වෙන වෙන පළාත් වල.
இங்கே இருக்கிற மற்ற இடங்களில் இருக்கிற அந்த மீன் உற்பத்திகள் வந்து இங்கேயும் உற்பத்தியாக்கப்படுகிறது.
මේ පළාතෙම ඕනේ කර්මාන්ත.
இங்கே இருக்கிற மக்களுக்கும் வேண்டும் வேணும் இவ்வாறான கைத்தொழில் முயற்சிகள்.
බෝට්ටු හදන කර්මාන්තය අනිවාර්යයි.
போட்டு, அதாவது படகுகள் செய்கின்ற தொழில்கள் வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கும் தேவையான ஒன்று.
මේ වෙනකොට I T කර්මාන්තයේ දරුවෝ ගොඩක් වැඩ කරනවා.
இங்கே மேலும் வந்து தொழில்நுட்ப துறை சார்ந்தவர்கள் நிறைய பேரும் இங்கே வேலை செய்கிறார்கள்.
මේ කර්මාන්ත හතරම අපිට දියුණු කරන්න පුළුවන්.
இந்த நான்கு தொழில்துறையை வந்து நாங்கள் முன்னெடுத்துக் கொள்ளலாம்.
උතුරෙන් යුරෝපෙට ගියපු ගොඩක් අය ආයෝජනය කරන්න බලන් ඉන්නවා.
வடக்கிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் வந்து நிறைய பேர் திரும்பவும் வடக்குக்கு வாரதற்கு எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
එහෙම ගිහිල්ලා ආපු අය කීප දෙනෙක් මට ඊයේ පෙරේද හම්බ වුණා.
அவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து மீண்டும் இங்கே வந்தவர்கள் சில பேரை நான் நேற்று சந்திக்கக்கூடியதாக இருந்தது.
පහුගිය ආණ්ඩු වලින් කොමිස් ඉල්ලපු නිසා ඒගොල්ලෝ ව්‍යාපෘති අතෑරලා.
கடந்த ஆட்சியாளர்களாக ஆட்சியாளர்களில் அவர்களிடம் கொமிஸ் கொமிஷன் கேட்டதால வந்து அவர்கள் தங்களுடைய வியாபார முயற்சிகளை முன்னெடுப்பதை நடத்தியிருந்தார்கள்.
දැන් එහෙම ප්‍රශ්නයක් නෑ.
இப்பொழுது அவ்வாறான பிரச்சனைகள் இல்லை.
ඒ නිසා දැන් අපිට ඉක්මනටම තියෙන්නේ අධ්‍යාපනය දියුණු කරලා යටිතල පහසුකම් ටික හදලා ව්‍යාපාර ආරම්භ කරන්න.
அதனால வந்து இப்போ எங்களுக்கு முதல் முதல் முயற்சியாக இருக்கிறது வந்து கல்வியை கட்டியெழுப்பி அடித்தள மக்களின் தேவைகளை வந்து பூர்த்தி செய்து எங்களுடைய நாட்டை வளப்படுத்துறது.
මිනිස්සුන්ගේ එදිනෙදා ප්‍රශ්න වලට daily daily needs, daily problems
மக்களுடைய தினசரி பிரச்சனைகளுக்கு
විසඳුම් තියෙන නගර සභාව.
பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் நகர சபைக்கூடாக.
ආර්ථිකය දියුණු කරන්න විසඳුම් තියෙන්නේ මධ්‍යම ආණ්ඩුවේ පළාත් සභාවේ.
எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான பலம் இருக்குது மத்திய அரசாங்கத்திலையும் அதே நேரத்தில் பிரதேச அரசாங்கங்களையும்.
හැබැයි මේ දෙකේ හොඳ සම්බන්ධයක් ඕන.
ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்திற்கும் பிரதேச சபை அரசாங்கத்துக்கும் இடையில, மாகாண சபை அரசாங்கத்துக்கும் இடையில சரியான ஒரு தொடர்பாடல் ஒன்று இருக்க வேண்டும்.
සංවර්ධනයට මේ අවුරුද්දේ විතරක් රුපියල් බිලියන පහක් උතුරට වෙන් කරලා තියෙනවා ජනාධිපතිතුමා.
வடக்குக்கு மட்டும் ஐந்து மில்லியன் அபிவிருத்திக்காக ஐந்து மில்லியன் ரூபாய் வந்து ஜனாதிபதியினால் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.
ඒ කරන්න හොඳ යාන්ත්‍රණයක් පල්ලෙහා ඕනේ.
அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு சரியான ஒரு இயக்க அமைப்பு ஒன்று அடிமட்டத்தில், அதாவது சபைகள் கூடாக எங்களுக்கு வேண்டும்.
දූපත් වලට යන්න එන්න ජැටි ටික හදන්න ඕනේ.
தீவுகளுக்கு போய் வரக்கூடிய சரியான போக்குவரத்து தேவைகளை வந்து நாங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
පාරවල් ටික හදන්න ඕනේ.
பாதைகளை வந்து வீதிகளை வந்து போட்டுக்கொள்ள வேண்டும்.
මේ කංකසන්තුරේ වරාය හදන්න ඕනේ.
காங்கேசன்துறை காபரை வந்து நாங்கள் சரியான முறையில் க கட்டியமைக்க வேண்டும்.
අපි කර්මාන්ත පුර හතරක් හදන්න දැන් යෝජනා කරලා තියෙනවා.
நாங்கள் வந்து நான்கு பொருளாதார மத்திய நிலையங்களை கட்டியெழுப்பதற்கு யோசனைகளை முன்வைக்கிறோம்.
අපිත් මේ එන්නේ මේ ප්‍රදේශය වේගෙන් දියුණු කරන්න පුළුවන් කියලා අපිට විශ්වාස නිසා.
நாங்கள் இங்கே வாரதும் வந்து இந்த பிரதேசத்துங்களை பிரதேசத்தினை நல்ல முறையில் கட்டியெழுப்ப முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதால் தான்.
ජනතාව එකතු වෙලා
மக்கள் அனைவரும் இணைந்து
මේ කරපු වෙනස
இங்கே வந்து மாற்றம், நீங்கள் ஏற்படுத்திய இந்த மாற்றம்
අපි ශක්තිමත්ව ඉස්සරහට රැකුවොත්
நாங்கள் வந்து பலத்துடன் முன்னோக்கி எடுத்துச் சென்றால்
අවුරුදු කීපයකින් ලොකු වෙනසක් බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්.
சில ஆண்டுகளில் பாரிய ஒரு மாற்றத்தினை நாங்கள் ஏற்படுத்துவதனை எதிர்பார்க்க முடியும்.
ඒ නිසා අපි හැමෝම පරණ දේශපාලනය දැන් ප්‍රතික්ෂේප කරන්න ඕනේ.
அதனால நாங்கள் அனைவரும் கடந்த ஆட்சியாளர்களை வந்து நிராகரிக்க வேணும்.
ඒගොල්ලෝ ආයේ කවදාවත් අපිට උදව්වක් කරන්න එන්නේ නැහැ.
அவங்க வந்து திரும்பவும் எப்பவும் எங்களுக்கு உதவி செய்ய வர மாட்டார்கள்.
හැබැයි අපි උත්සාහ කරනවා, මහන්සි වෙනවා. ඔයගොල්ලොත් එක්කම මේ වෙනස කරන්න මහන්සි වෙනවා.
நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம் உங்களோட சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக.
ඉන්දියාවයි ලංකාවයි අතර ගුවන් සේවයක් දැන් ආරම්භ කරා.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில வந்து விமான போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
ෆෙරි සර්විස් එකක් ආරම්භ කරා.
கப்பல் போக்குவரத்து சேவையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
මෙහි විශේෂ ව්‍යාපාර අවස්ථා ගොඩක් දැන් හැදෙනවා.
இங்கே வந்து நிறைய வர்த்தக நிலைவரங்கள் இங்கு ஏற்படுத்தப்படுகின்றது.
ඒකට අපේ දරුවෝ පුහුණු කරන්න.
அதுக்கு வந்து எங்களுடைய பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும்.
ව්‍යාපාර ආරම්භ කරන්න දැනුම දෙන්න.
வியாபார அதாவது வர்த்தகத்தை ஆரம்பிப்பதற்காக அறிவினை நாங்கள் உட்புகுத்த வேண்டும்.
ඒකට අවශ්‍ය කරන මූල්‍ය ප්‍රාග්ධනය දෙන්න.
அதுக்கு அடிப்படையான சில வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தல் வேண்டும்.
ඒක තමයි රජයේ අරමුණ.
அதுதான் இந்த எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கம்.
මගේ අමාත්‍යාංශයෙන් කෙරෙන්නේ ඒ දේ.
என்னுடைய அமைச்சாலையும் நான் செய்ய எதிர்பார்த்திருப்பது அதுதான்.
අපි වැඩපිළිවෙලක් මන්ත්‍රීතුමාලා එක්ක හදලා, ඔයගොල්ලොත් එක්ක හදලා කර්මාන්ත ගොඩනගන්න මහන්සි වෙලා වැඩ කරනවා.
நாங்கள் இங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற அனைத்து உறுப்பினர்களோடையும் இணைந்து இந்த பிரதேசத்துக்குரிய சில கைத்தொழில்கள் முயற்சிகளை, தொழிலாண்மை முயற்சிகளை மேலெடுப்பதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம்.
ඔයගොල්ලන්ට ජාතික විශ්වවිද්‍යාලයක් තියෙනවා.
உங்களுக்கு வந்து தேசிய பல்கலைக்கழகம் அமைக்கப்படும்.
සිංහල, දෙමළ, මුස්ලිම් ළමයි ඔක්කොම එක විශ්වවිද්‍යාලයක්.
சிங்கள, தமிழ், முஸ்லீம் அனைவரும் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடியவர்கள்.
වසරකට දාහක් ඒක ඉගෙන ගන්නවා.
அதில் வந்து இருபதனாயிரம் ஆட்கள் ஒரு வருஷத்தில் வந்து கல்வி கற்றுக் கொள்கிறார்கள்.
හැබැයි ඒකේ ඔක්කොමලා මෙහෙන් එළියට යනවා.
ஆனால் இங்கே இருக்கிற அந்த கல்வி கற்றவர்கள் அனைவரும் இங்கே இருந்து வெளியால போய் கொள்கிறார்கள், வெளிநாடுகளுக்கு போய் கொள்கிறார்கள்.